லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு ஒரு புளி சாதம் செய்யணும்னா நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு பக்காவான ஒரு சைடிஷ் தான் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பாத்திரம் வச்சு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு அதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாய் வச்சு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமானதும் வெந்தய பொடி, 2 வரமிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அந்த தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததுமே 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆற வச்ச சாதம்னா நல்லாயிருக்கும். ஆற வச்சு எடுத்து அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சரி பார்த்துட்டு கலந்து விடுங்க. அருமையான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு டக்குன்னு ஒரு புளி சாதம் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிக மசாலா எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெறும் வெந்தயத்தை மட்டும் நீங்கள் பொடிச்சு போட்டு செஞ்சால் போதும், சூப்பராக இருக்கும். கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு போட்டு தாளித்து அதில் உருளைக்கிழங்கும் பீன்ஸும் இது போல் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். ரெண்டும் சேர்த்து 1/4 கிலோ அளவு அதையும் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். தண்ணி வற்றி காய் வெந்ததுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அது கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மெத்தியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வறுத்து விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வறுவலை இறக்கிடலாம். அருமையான ஒரு சைடிஷ் வெரைட்டி ரைஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.